அந்த காலத்துல ஊழியக்காரங்க நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. வந்து எல்லா ஊர்லயும் நற்செய்தி அறிவிச்சாங்க. நற்செய்தியை ஏற்றுக்கொண்ட கிராமங்கள்லாம் இப்ப நல்ல செழிப்பா இருக்குங்க. அந்த ஊர்கள்ல ஸ்கூலு, காலேஜ், ஆஸ்பத்திரி எல்லாம் வந்துட்டுங்க. சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத கிராமங்கள்லாம் பாவங்க. அதுகெல்லாம் வானம் பார்த்த பூமியா வறண்டு கிடக்கு. யாரு சுவிசேஷம் சொன்னாலும் ஏத்துக்கிடுங்க. அதை ஏத்துக்கிற மனசுல விட்டுருங்க. அந்த ஊழியக்காரங்களுக்கு நீங்க ஒரு செம்பு தண்ணி கொடுத்தாலும் போதுங்க. அதுக்குண்டான பலனை கொடுக்காம விட மாட்டேன்னு கர்த்தர் சொல்றாருங்க. நோட்டீஸை வாங்கி கசக்கி மூஞ்சில எரியாதீங்க. அவங்க திருப்பி நம்மளை அடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சு அவங்க மேல கை வைக்காதீங்க. இயேசுவை நீங்க அடிச்சா கூட அவர் சகிச்சுக்கிடுவாருங்க. ஊழியக்காரர் மேல ஒரு துரும்பு பட்டாலும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாரு. ஒரு தகப்பன் தான் பிள்ளைய கொஞ்சிற மாதிரி ஊழியக்காரங்களோட பாதத்தை கர்த்தர் ரசிக்கிறாருங்க. அவங்கள கொஞ்சம் மகிழ்றாருங்க. அவங்கள கை நீட்டி அடிக்கிறது பெரிய பாவங்க. அவங்க மேல ஒரு துரும்பு பட்டாலும் கூட அவர் தாங்கிக்கிட மாட்டாருங்க. கத்திக்க சிங்கமா சீறி வருவாருங்க. அவர் அன்புள்ளவரு, மன்னிப்பாருன்னு மட்டும்தானே உங்களுக்கு தெரியும். அவர் சுட்டரிக்கிற அக்கினின்னு தெரிஞ்சுக்கிடுங்க. நற்செய்தியை எல்லாத்துக்கும் சொல்லுங்கன்னு சொல்லி ஊழியக்காரங்களை ஏசப்பா அனுப்பிச்சு வச்சாங்க. நீங்க சொல்ற நற்செய்தியை ஏற்றுக்கொள்றவங்க பாக்கியவான் என்று ஏசப்பா சொன்னாங்க. எந்த கிராமத்துல உங்களை ஏற்றுக்கொள்ளலையே பேசாம வந்துருங்கன்னு சொன்னாங்க. வரும்போது உங்க காலில் ஒட்டி இருக்க தூசியை உதறி போட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நியாய தீர்ப்பு நாள்னு ஒண்ணு இருக்கு, அந்த நாள்ல நான் பாத்துக்கிறதுன்னு சொன்னாரு. சோதோம் கொமோரா அந்த பட்டணத்து மேல நான் எவ்வளவு கோவப்பட்டனோ,
அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார்.
உங்களை ஏற்றுக்கொள்ளாத கிராமங்கள் மேல அதை விட உக்கரமா என் கோபம் இருக்கும்னு கர்த்தர் சொன்னாரு. அதனால அந்த தப்பெல்லாம் செய்யாதீங்க ஐயா. பாட்டி உங்களை சபிக்க வரலையா, பாட்டி சத்தியத்தை சொல்றையா. ஊழியக்காரங்களுக்கு நீங்க உபகாரம் செய்யாட்டாலும் பரவாயில்ல, ஒவ்வொருத்தரையும் பண்ணாதீங்க ஐயா. ஆனாலும் ஒரு நல்ல செய்தி இருக்குங்க. ஒரு கிராமத்துல ஒரு ஏசப்பா பிள்ளை இருந்தாலும் போதுங்க. அந்த பிள்ளை முகத்தை பார்த்து அந்த கிராமத்தை அழிக்க மாட்டாருங்க. அந்த கிராமம் செழிக்குங்க. அந்த கிராமத்து வயல்லாம் நல்லா விளையுங்க. மறந்துடாதீங்க. ஊழியக்காரர் மேல ஒரு துரும்பு பட்டாலும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாரு.